ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நான் கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணேன்றதை சொல்கிறேன். சிம்பிள் மெத்தடில் தான் பண்ணேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு ரெண்டு பல், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கிட்டேன். அப்புறம் கருவாடை வந்து சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சுருந்தேன் ஒரு அரை மணி நேரம். அதை போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் தனியா, உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். கருவாடை நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காயில் கொஞ்சம் கொத்தமல்லி தூள் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டேன். புளி தண்ணி ஊற்றிட்டு புளி தண்ணி நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா போனோன்னே தேங்காயை என்ன பண்ணணுன்னா அரைச்சி ஊற்றிடணும். அப்புறம் கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கிட்டேன். தேங்காய் பாலும் ஊற்றிட்டேன். நல்லா கொதி வரட்டும். அதில் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூனும் தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூனும் ஊற்றிக்கிட்டேன். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வரும். நல்லா கொஞ்சம் ஒரு தேங்காய் ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்துடலாம். கருவாட்டு குழம்பு செய்கிறதுக்கு சுலபம், டேஸ்ட்டும் நல்லா நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.